ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவும் சத்துமிக்க இரும்பு சத்துமிக்க முருங்கைக்கீரை சாதம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது பசங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து அனுப்பலாம், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு, தென் பச்சை மிளகாய் காரத்துக்கு, இஞ்சி பூண்டு, அப்புறம் ஆஸ் யூஷுவல் தாளிப்பு ஐட்டங்கள் உங்களுக்கு வந்துடும். கடுகு, வரமிளகாய் அதெல்லாம் வந்துடும். இப்போ நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு ஒரு மூடி வந்து தேங்காய் துருவலும் நான் சொன்ன ஜாமான்களோட இதையுமே நான் துருவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பேனை ஹீட் பண்ணிவிட்டு இதில் நெய் போட்டுக்கோங்க. நல்லா நெய் உருகி வந்த உடனே முருங்கைக்கீரையை நீங்கள் இதில் போட்டு நல்லா வதக்கிங்க. ந கண்டிப்பாக நீங்கள் வந்து நெய்யில் வதக்குனீங்கன்னா முருங்கைக்கீரை ரொம்ப வாசனையாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். முருங்கைக்கீரைக்கும் நெய்க்கும் அப்படி ஒரு காம்பினேஷன். இதை வந்து நாம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். பச்சை மிளகா, வதக்கின அந்த முருங்கைக்கீரை, அந்த பூண்டு, தென் வந்து ஒன் பிஞ்ச் ஆஃப் இஞ்சி எடுத்துருக்கோம்ல, இது எல்லா எல்லாத்தையுமே போட்டு அ அரைச்சிக்கலாம். தேங்காவும் மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கொர கொரப்பாக தான் வந்திருக்கு. நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சிக்கணும். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பேனை திரும்ப ஹீட் பண்ணி வரமிளகா, கடுகு, கடலப்பருப்பு இது மூணுத்தையும் போட்டு நல்லா கடுகு வெடித்து முடி முடித்த உடனே இது மாதிரி ப்ரௌன் கலரில் கடலப்பருப்பு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இந்த முருங்கைக்கீரை பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, இதை நாம் நல்லா போட்டு வதக்கிக்கிங்க. வதக்கிக்கிட்டு இது தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை சாதத்தில் போட்டு கிண்டி எடுத்துக்கிட்டோம்னா சாதம் வந்து ரெடி ஆகிடும். முருங்கைக்கீரை சாதம் ரெடி ஆகிடும். சாதம் வந்து குழஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. குழஞ்சிருச்சுன்னா டேஸ்ட்டே இருக்காது. ஆஸ் யூஷுவல் நீங்கள் வெரைட்டி ரைஸ்க்கு பண்ணுற மாதிரியே சாதம் வந்து குழஞ்சிராமல் பதமாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்கீரை பேஸ்ட்டு கொஞ்சம் எனக்கு உப்பு கம்மியாக இருந்ததுனால திரும்பவும் நான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நெய் மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. இது பசங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்த்தியானது. அதனால் நெய் மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் இதை நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். நல்லா வெள்ளை சாதம் இல்லாமல் நல்லா ஒன்று போல் எல்லாத்தையுமே நல்லா பதமாக கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது சாப்பிட தயாராகிடுச்சு. இதை நீங்கள் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. கீரை சாப்பிடாத பசங்க கூட இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் நம்ம நெய்யோடு இந்த முருங்கைக்கீரையை சேர்த்து அதை நம்ம வதக்கியிருக்கோம். அந்த முருங்கைக்கீரை வாசனையே இருக்காது உங்களுக்கு. அதில் வந்து இது என்ன ஃப்ளேவரில் இருக்கும் அப்படின்னா, நம்ம நெய் உருக்கும்போது முருங்கைக்கீரை போடுவோம் இல்லையா, அப்போ ஒரு வாசனை வரும் இல்லைங்களா, அந்த ஃப்ளேவரோடு தான் இருக்கும். நான் இதை லஞ்சுக்கு இந்த ரைஸ் செஞ்சு முட்டை ஆம்லேட், வத்தல், தென் வந்து மோர் மிளகாய், இதோடு நாங்கள் வந்து எங்களோட லஞ்சை வந்து நாங்கள் இன்றைக்கி முடிச்சிருக்கோம்.
நீங்களும் இதை செஞ்சு பார்த்து சமைச்சு பார்த்து பசங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடு. கர்ப்பிணி பெண்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். கண்டிப்பாக இது டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை பா பார்த்துட்டு வரவங்க எல்லாருக்கும் நன்றி. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. ரொம்ப நன்றி.